நாம் தமிழ் கட்சி மேடல் என்ன தான் தாக்குவாங்க என்ன செய்ய ஒரு சகோதரர் சொல்றாரு தேர்தலுக்காக சீமான் போடுற நாடகம் அண்ணன் போடுற நாடகம் ஓட்டு வாங்கிறதுக்காக அவர்கிட்ட உனக்கு தெரியாத போல இருக்கு தோழர் தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்தியது நாம் தமிழ் கட்சி அப்ப எந்த தேர்தலும் இல்லை நானே அண்ணனை சில கூட்டங்களுக்கு கூப்பிடுவேன் அண்ணன் இதே மாதிரி சிறைவாசிகளுடைய கூறி ஒரு கூட்டம் போடுற நீங்க வாங்கணும்னா அண்ணன் நீங்க போடாதீங்க நான் போடுறேன் நீங்க வாங்கணும் சொல்லக்கூடிய நபர் நாங்க கூட்டம் போடுறோம் நீங்க வாங்கணும் சொல்லக்கூடிய நபர் ஏதோ ஒரு பெருமைக்காக முகத்துவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை அண்ணன் திருமாவளவன் கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் போட்ட கூட்டங்களில் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பற்றி பேசி இருக்கின்றார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கூட்டமும் போட்டப்பட போடப்பட கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட நாம் போடப்பட்ட கூட்டங்களில் வந்து பேசி தவிர அவங்களா போடல அதிமுக திமுக சொல்ல வேண்டாம் அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டாங்க ஆனால் நாம் தமிழ் கட்சி தொடர்ந்து முஸ்லீம் சிறைவாசிகளுடைய விடுதலை அதாவது ஒரு அரசியல் ரீதியா பொது தளத்தில் இந்த சிறைவாசிகள் விடுதலையுடைய முக்கியத்துவத்தை வந்து விரிவுபடுத்தியது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் சிறைவாசிகளுடைய விடுதலையே முக்கிய கடமையா நினைத்துக்கிட்டு மனசுக்குள்ள ஊற வச்சது யாருன்னா நாம் தமிழ் கட்சி ஏதோ இன்னைக்கு வந்து தேர்தல் வருது அதனால இந்த சேப்பாக்கம் சேப்பாக்கம் இளவரசருடைய கோட்டை இல்லையா அதை அண்ணன் சீமா எங்கட தகர்த்துக்கு போறாருன்ற ஒரு பயம் இருக்கலாம் நேற்று கூட முஸ்லீம் அதாவது மஹல்லாக்கள் மாநாடு நடந்தது முஸ்லீம் லீக் சார்பாக மஹல்லா மாநாடு நடந்தது அந்த மாநாட்டில் முதல்வரும் உட்கார்ந்து இருக்காரு முஸ்லீம் லீக் தலைவர்களில் முன்னாள் வக்போர்டு போர்டு சேர்மனு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் வந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை எவ்வளவு அவசியம் என்பது அழகான முறையில் பேசுறாரு பேசி முடித்திட்டக்கு பிறகு ஐந்து கோரிக்கைகள் மட்டும் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் சொல்லுகின்றார் அங்கு அந்த முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க அந்த இடத்திலேயே முதல்வருக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும் நாங்க கேட்டது இஸ்லாமிய திரைவாசல் விடுதலை இதுனால செய்ய முடியுமா முடியாதா இல்லடா போட மயில் சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிருக்கோம் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துருக்கா அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும் எத்தனை தான் கெஞ்சிட்ட உலமாக்களுக்கு ஓய்வூதியம் இந்த உருது பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர்கள் ஏற்கனவே இதே திமுக ஆட்சியில் முன்னூத்தி எண்பது உருது பள்ளி பள்ளிக்கூடங்களும் மூணு வரலாறு திமுக கிட்ட இருக்கு முன்னூத்தி எண்பது உருது பள்ளிகளை மூடிட்டாங்க இப்போ அதுல பெரும்பான்மையான பள்ளிகள் எல்லாம் வந்து பிடிஏ கட்டுப்பாடுல இருக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் வச்சிருக்காங்கல்ல அவங்களுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு எப்படி சீன் போடுற பாருங்க இத ஒரு முஸ்லீம் லீக் தலைவர்கள் அதுவும் மிகப்பெரிய தலைவர்கள் காதல் மொழியின் முதல்வருடைய அந்த தாடியை பிடிச்சிட்டு நீங்க இல்லைன்னா என் சமுதாயமே இல்லைங்க தமிழ்நாட்டுல அடப்பாவிட நீங்க இல்லா காப்பாத்ததுக்கு ஆளே இல்ல அப்ப கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில முஸ்லீமெல்லாம் தமிழ்நாட்டில் செத்தாடா போயிட்டான்டே உயிரோட இல்லையா கொடைக்கலையா போறா இல்லையா ஏன் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய யூபி கூட முஸ்லீம்கள் போராடுறான் சிறைப்படுறான் கொல்லப்படுறான் ஆனாலும் ஆண்டட்டி தண்டா இருக்கான் எத்தனை நாள் தான் உங்களுக்கு வேற அரசியலே இல்லையா பாசிசம் பாஜக இதை காட்டி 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 இந்த இஸ்லாமியர்களை இன்னும் இருக்கான் அதனாலதான் இந்த இஸ்லாமியர்களுடைய உயிர்நாடு பிரச்சனைகள் எல்லாம் எதை பத்தியும் பேசக்கூடாது இருங்க போடுங்க யார் வந்துடுவான் பிஜேபி வந்துருவான் இவங்க மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துருவாங்க இங்க ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல ரைடு முதல்வரே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாரு கலந்துட்டு அங்க போய் சொல்றாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக்குறதுக்கு தம்முடைய முதல்வர் பிரதமர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறாரு இஸ்லாமிய தலைவர்கள் இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா இதே சீமான் சொல்லி அடுத்த நாளே போடுவோம் தலைப்பு செய்தா போடுவோம் இது எந்த விதமான அரசியல் அவர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு மறைமுகமா பாஜகவுக்கு துணை போயிட்டு இருக்கானுங்க ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு அரசியலிடையே பேசணும்னா பிரதான எதிர்கட்சியில அதிமுக அதிமுக பத்தி பேச மாட்டான் பிஜேபி பத்தியே பேசுவான் பிஜேபியை உண்மையிலே வளர்க்குறது யாருன்னு சொன்னா திமுக தாங்க சாட்சி வேற யாரும் வளர்க்கல இன்னைக்கு மகல்லா மாநாடு போடுறாங்க இது அம்மாபட்டினத்துல ஐநூறு வீடுகள் சுமார் நான்கு தலைமுறையாக இருந்த நான் ஐநூறு வீடுகளை புலத்தொகர் வச்சு இடிக்கும் போது இந்த மஹல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூட்டு கோரிக்கை வச்சிருந்தீங்கன்னா நானும் கை தட்டி பாராட்டுவையா இதே அனகாபுத்தூர்ல காயிலை மில்ல நகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடித்து தனிமட்டமாக்கப்படும் போது நீ இந்த மகல்லா மாநாடு போட்டு முதல்வரை கூட்டு தான் பாராட்டியிருப்பையா அப்பதான் அமைதியா இருந்துட்டீங்க சைலண்ட் மூட்ல இப்ப தேர்தல் வருது என்ன ரெண்டு சீட்டு மூணு சீட்டு போது உமாயின் தான் சொன்னாரு இருபது சீட்டாக்கும் கேட்டு உங்களுக்குள்ள பகிர்ந்துடா அதை விட்டுட்டு ஏண்டா ஒன்னு ரெண்டுன்னு போறீங்கன்னு உண்மைதான் அத போக மாட்டாங்க இவன் விட்டான்னு சொன்னா இன்னொருத்தான் ரெடியா இருக்கான் ஒரு சக்கரம் போச்சுன்னா இன்னொரு சக்கர ஃபிட்டிங் வேற எந்த கொள்கையும் இல்ல இவங்களுக்கு இந்த சமூகத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு லெட்டரா எழுதி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அது கருணாச திமுக தலைமைக்கு கொடுக்கிறது கூட ஆள் இல்ல அதிமுக தலைமை கிட்ட கூட ஆள் இல்ல அல்லது வேற இப்போ அண்ணன் சீமாங்கிட்ட கூட்டணிக்கு வந்தா கூட அப்படியெல்லாம் கோரிக்கை வைக்க மாட்டேன் ஐயா எனக்கு அண்ணன் ரெண்டு சீட்டு கொடுங்க மூணு சீட்டு கொடுங்க இதுதான் திருப்தி ஏன்னா அரசியல் அங்கீகாரம் இந்த அங்கீகாரம் எல்லாம் சத்து மௌத்தா போடுவாங்க அரசியல் அங்கீகாரம் நீ எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ண முடியும் இன்னைக்கு ரெண்டு பேர் உட்காந்து இருக்கீங்க என்ன பண்றீங்க கேட்டா நாங்க முதல்வர்கிட்ட பேசணும் அப்ப முதல்வர் செய்யல நீங்க அடுத்த கட்டம் என்னங்க பண்ணணும் நம்ம போய் ஒருத்தங்கிட்ட கிட்ட ஒரு பிரச்சனை விஷயமா சொல்றோம் ஒரு தடவை சொல்றோம் ரெண்டு தடவை சொல்றோம் மூணு தடவை சொல்றோம் அப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்க எட போட மயிறு நீ நம்ம உங்க கூட இருந்து என்ன என்னென்ன லாபம் சொல்லிட்டு விலகி வரணுமா இல்லையா அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய சிறைவாசியில் உடனே விடுதலை இப்போ நாசர் பேசும்போது கூட ஒரு விஷயம் சொன்னாரு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாரு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்தது நானு பாஷா பை நம்ம மூவியாவுடைய கணவர் அது எல்லாமே சரியில் இருக்கும் திடீர்னு ஒரு நாள் இரவு வந்து நூறு வார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசு அதுவும் தென் மாவட்டங்களில் சேர்ந்து சிறப்பு அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா திருச்சியில ஸ்ரீதரன் ஒரு ஒரு பிஜேபிக்கார செத்து போயிட்டாரு யாரோ கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு சொன்னால் காவல்துறை என்ன பண்ணும் அரசு என்ன பண்ணும் அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து சே நீதி முன் நிறுத்தி தண்டிக்கணும் இல்லையா அதிகபட்சமாக இப்படி வந்து ஒரு கொடூர கொலை நடத்திட்டீங்களேன்னு சொன்னா அவருக்கு நீங்க தான் இப்போ வச்சிருக்கீங்க லேட்டஸ்ட் என்கவுண்டர் அப்படி கூட போட்டுக்கலாம் அதை விட்டு நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய எங்களை தினமும் காலில் கதவு திறக்கிறது அடிக்கிறது பூட்டுறது மறுபடியும் விட்டுறது திறக்கிறது பூட்டுறது அடிக்கிறது முடியுது இது தொடர்ந்து நூறு நாட்கள் நடந்தது அந்த நூறு நாட்களுக்கு பிறகுதான் அந்த பாக்சர் வடிவேல் என்ற ஒரு நபரை அடித்து கொள்ளுகின்றார்கள் சிறையிலே கலவரும் வருது எங்களை யார் அடித்தானோ அந்த அந்த டெப்டி செயலர் எங்களை அடிச்சாங்களோ அவன் எங்க கண்ணுக்கு முன்னாடியே செத்து போனான் நாங்கெல்லாம் பார்த்து இதை ஏன்னா அப்பாவிகள் நாங்க சிறையில் இருக்கோம் அப்ப என்ன காரணம் சொன்னா அன்னைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி சார் ஏன்னு சொன்னா அந்த இறந்த அந்த ஸ்ரீதர் டாக்டர் ஸ்ரீதர் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரான் அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்லி அத்வானி முரசிமாரன் கிட்ட சொல்லி முரசிமாரன் முதல்வர்கிட்ட சொல்லி முதல்வர் வந்து நம்ம ஆளுடைய சட்டத்துறை அமைச்சர் கிட்ட சொல்லி கே வி எஸ் மூர்த்தி என்கின்ற ஒரு நபரை நியமனம் பண்ணி தினந்தோறும் அடிக்க எதோ போட்டது அடிக்க போட்டது இதுதான் அது போன்ற ஒரு நீதிமன்றங்கள் இல்லை இப்ப சொன்ன மாதிரி சமூக அமைப்புகள் எல்லாம் வாய் சைலண்ட் மூடு திமுக எதிர்த்து யாருமே பேசறது இல்லையே பெரும்பாலும் அப்படி அந்த ஒரு கொடூரங்களை முழுமையாக அனுபவித்தோம் கடைசியாக அடிச்சுட்டு நம்ம பாஷா பாய்கிட்ட அப்போதான் பாஷா பாயை பற்றி ஏன்னா நான் வந்து ஜியாட் கமிட்டி அவர் வந்து பாஷா அல்லுமா அவரை பற்றி சிறையில் தான் பழக்கம் எனக்கு அவரோ அப்போதான் எல்லாம் எங்களெல்லாம் அடித்தா மாதிரியே பாஷா பாயை அடிக்க வராங்க அப்போதான் அவரை அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு அந்த தோற்றம் அந்த பார்வை அந்த ஒரு இது வந்து நான் கண்டுபிடித்தேன் அப்படி அந்த லுங்கியை தூக்கி இப்படி மடித்து கட்டிட்டு இப்படி ஒரு தட்டு தட்டி வாங்கடா பாத்துக்கலாம் ஒண்ணு நீ மவுத்து இல்ல நான் மவுத்துறாங்க நாங்கெல்லாம் அடி வாங்கணும் நாங்க பெருமைக்காக என்ன இருக்கு அடி வாங்கணும் எங்களை திருப்பி அடிக்கும் ஆனா அவர் மட்டும் இருபது பேர் ரவுண்ட் கட்டிட்டு நிக்கும் போது ஹெல்மெட் மாட்டிட்டு வாங்கடா பாத்துக்கலாம் ஒண்ணு நான் சாவு இல்ல நீங்க யாருன்னா நாலு பேர் சாவுங்கிறாங்க அவர் அடி உடனே சூப்பிடுறது அடிக்காது அடிக்காது பாவர் அப்படி அவர் மட்டும் அடிக்காது இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் என்ன காரணம் சொன்னா பிஜேபி சாந்தப்படுத்தணும் வேற ஒண்ணுமே இல்லை இவன் தான் சொல்றான் பிஜேபி உள்ள வந்துடும் அமைதியா இருங்க பிஜேபி உள்ள வந்துடும் அமைதியா அட பாவி பிஜேபி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வச்சு அவன் சொன்னான்றதுக்காக ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சிறையில வச்சு கொடுமையா தாக்கின ஒரு நாதாரி கூட்டம் திமுக அந்த திமுக வந்து சொல்லுது பிஜேபி வந்துடும் அமைதியா இருங்க பிஜேபி வந்துடும் அமைதியா இருங்க இதுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ன ஒரே ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும் எப்படியாவது ஒரு அரசியல் ரீதியா ஆள் ஆகணும் ஆகிட்டு ஒன்னு இல்லை ஒரு மைலம் கொடுங்க போறது இல்லை சமுதாயத்துக்கு பிரச்சனையா இல்லை நீங்க சிறை விடுதலைடா சொன்ன இத்தனை நாளா சிறையிலே இருந்துட்டு பரவாயில்ல அவங்க வெளியே வந்து ரெண்டு வருஷம் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் அவங்க சிறைக்கு போகும்போது அதனுடைய கவலைகள் நிச்சயமா அது போல ஆளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த ஒரு வழி வேதனை தெரியும் வேற யாருக்குமே தெரியாது அந்த போன்ற வழிகளை இன்றைக்கு சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள் அதில் சில சகோதரர்கள் வெளியே வந்து இனி நமக்கு வந்து ஏன்னா இந்த இஸ்லாமிய பில்டப் பண்ணா இனி நீங்க எல்லாம் உள்ள போக முடியும் நாங்க எல்லாம் டைரெக்டா யாரு ஸ்டாலின் கிட்ட பேசிட்டோம் நீங்க எல்லாம் உள்ள வெளியே போ அப்படியே பரவல் இருந்துட்டு அப்படியே விடுதலை பண்ணிடுவாங்கன்னு சொன்னோம்னா அவங்க வந்து திருமணம் பண்ணாங்க சில பேர் அங்கங்க நூறு ஐநூறு ஆயிரம் லட்சம் வாங்கி கடை வச்சாங்க சில பேர் ஆட்டோ வாங்கினாங்க இப்படி பெரிய அளவுக்கு இல்லை யாரு இந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து ஒருத்த மாநாடு போறேன்னா அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறான் அஞ்சு கோடி ரூபாய் முஸ்லீம் லீக் சார்பாக நேற்று மாநாடு போறான் அவசர சுமா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கொடுக்குறாங்க ஆனா இந்த சிறைவாசிகள் சம்பந்தமா யாராவது போய் கேட்டா கொடுக்குறதில்ல ஏன்டா அன்னைக்கு அந்த சிறைவாசிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜகவும் திமுக போன்ற கட்சிகள் துணையோடு இந்த இஸ்லாமிய சமூகம் தலை நிமிர்ந்து வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்ற அடிச்ச திருப்பி அடிச்சான் இதே இடத்துல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம் நானும் நம்ம தோழர் கலைஞர் ரெண்டு பேருக்கு யூகா சட்டம் போட்டான் இன்னைக்கு அவரும் பேசி நானும் பேசுறேன் மறுபடியும் அதுதான் ஏன்னா இதே தான் நடந்தது அந்த கூட்டம் கூட இதே மாதிரி சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயம் தான் அவரும் கொஞ்சம் ஓவரா பேசிட்டார் நானும் கொஞ்சம் உணர்ச்சி பேசிட்டேன் உடனே ரெண்டு பேருக்கு யூபா சட்டம் போட்டான் அப்போ நானும் இப்போ விடுதலை ஆகிட்டு எண்பத்தி ஆறு வழக்குகள் என் என்பது போடப்பட்டான் அந்த எண்பத்தி ஆறு வழக்குகளும் பாத்தீங்கன்னா அந்த சிறைவாசிகள் விடுதலை கோரிய போராட்ட வழக்குகள் தான் வேற நான் எதுவும் கொள்ள அடிக்கலாம் அடுத்த ஒன்று மறல காசு பறிக்கல அஞ்சு முறை கைது செய்யப்பட்டிருக்கான் அதுவும் இதுக்காக தான் தொடர்ந்து இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை இந்த சமூகத்தினுடைய என்கின்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நம்ம களமாட்டி இருக்கோம் இன்னைக்கு நம்ம ஏன் சீமான் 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 கூட எதுக்குங்க போறீங்க எங்கிட்ட ஏண்டா நான் போன உடைக்கேண்டா வைத்திய மூணு நாள் இண்டிகேட்டர் இனிமே அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது என்னோட சிபிஆர்

என்ன பண்ற நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறார் அந்த மனுல என்ன சொல்ற ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது சிறைவாசியல் சம்பந்தமா போய் கொடுக்கணும் அவரும் வாங்கன்ட்டாரு நான் போய் கொடுத்துட்டு வண்டேன் அதை புகைப்படம் போட்ட உடனே ஏன் அவர்கிட்ட போறீங்க அமித்ஷா கிட்ட போக வேண்டியதானே மோடி கிட்டே போய் கேட்க வேண்டியதானே யார் சொல்றா எல்லாம் இந்த திமுக அடிமைகள் விடுதலை சிறுத்தைகள் அடி முஸ்லீம் அடிமைகள் இந்த காங்கிரஸ் முஸ்லீம் அடிமைகள் கம்யூனிஸ்ட் முஸ்லீம் அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்குறானுங்க நான் எதுக்குடா போகிறேன் நான் கூட்டணிக்கு வச்சு கூட்டணிக்கு போறேன்னா இல்ல வேற எதுக்காக போறேன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டமன்றத்துல இப்போ அந்த நவம்பர் கலவரத்தை பற்றி பேசி இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை வந்து திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது இன்னைக்கு நாங்களே விடுதலை பண்ண சொல்றோம் நீ ஏன் விடுதலை பண்ணல உங்களை யார் யா தடுக்குதுன்னு சட்டமன்றத்துல கேட்டோன்னு தான் உங்களுக்கு எல்லாம் பதில் கிடைச்சது அதே போன்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்க போறோம் எங்களுக்கு அவமானமா அவமானம் உடனே வந்து கூட்டணி விஷயங்களா கூட்டணி விஷயம் நான் கூட்டணி வைக்கணும் அண்ணன் கூட தான் வைக்கணும் அவர் அண்ணன் கூப்பிட கூட மாட்டேன் சார் எனக்கு வாங்க ஆதரிங்க இன்ன வேலையும் சொல்ல கூட இல்லை அது வேற விஷயம் சரி அண்ணன் தான் சொல்றேன்னா தம்பி பாக்கியராஜோ இல்லை நம்ம இடும்பாவன் குறைத்தே அண்ணன் நீங்க இந்த வாட்டி கூட்டணிக்கு வாங்க எங்களுக்கு ஆதரங்கன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அவர் கூட்டணிக்கும் சேரது இல்லை கூட்டணி சேர்க்கிறதும் இல்லை அந்த நிலைப்பாடுல உறுதியா இருக்காரு நமக்கு அது தேவையே இல்லை நமக்கு நம்ம சமூகத்தினுடைய ஒரு நாடு பிரச்சனைகளை எடுத்து போராடுறாரா அதுக்கு நாங்கள் வர தயாரா இருக்கோம் இன்னைக்கு வந்து நீங்க முதல்வரை பேசுறீங்க சிறைவாசி விடுதலை கண்டுக்காம போறான் இதே சீமான் முதல்வரா இருந்து நான் நான் அண்ணன் நில்லுங்க அப்படின்னு என்ன பண்ணிருப்பாரு அந்த நிலைக்கு உருவாக்காம நம்ம நிறைவேற்றி இருப்பார் இது போன்ற ஒரு ஆளுமை உள்ள முதல்வர்கள் இருக்கணும் அதே போன்ற ஒரு ஆளுமை உள்ள இஸ்லாமிய தலைமைய தலைவர்கள் உருவானால்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை மட்டுமல்ல இந்த சமூகத்தினுடைய நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு திசை நெல்லைய திசை ஒரு ஏக்கர் நீதி உயர் நீதிமன்றம் பள்ளிவாசல் இடம் ஒழுங்கா கூடிய அப்பாவு சபாநாயகர் இல்லைங்க அது புறம்போ கிடங்க எது உயர் நீதிமன்றம் சொன்னது புறம்போ கிடம் ஆனா அம்மா பட்டினத்திலயும் இந்த அனகாபுத்தூர்ல நகர்லயும் வச்சு அடிக்கும் போது ஏங்க திமுக வாங்க செஞ்சது நீதிமன்ற உத்தரவுங்க அதே நீதிமன்ற உத்தரவு தஞ்சையில சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஐம்பத்தி ஏக்கரை இடிக்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அங்க போக மாட்டான் ஏன்னா அங்க வச்சிருவான் அறிவிட்டு அது பிராமண கூட்டம் அது டெல்லியில ஊழல் எல்லாம் தோண்டி எடுத்துருவோம் அங்க வைக்க மாட்டான் முஸ்லீமா யார் கேட்க போறான் ஆனா இவன் போடுவான் என்னன்னு யோகி பாருங்க புல்டோசர் வச்சு முஸ்லீம் வீடு இடிக்கிற நீ எதனா வச்சு இடிக்கிற அவனாச்சும் ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறான் நீ அஞ்சு புல்டோசர் வச்சு ஒரே நேரத்தில் அடிச்சு காலி பண்ணிடுறான் ஆதாரி அப்போ எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போ சமீபத்தில் கூட நபிகள் நாயத்துடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீளாது விழா பெரும்பாலும் அது இந்த தமிழ் மன்சாரி எதுபே எல்லாருக்குமே மீலாது விழாவை பிடிக்காது கூடாதுங்க இந்த வாட்டி மீலாது விழாவுக்கு அண்ணன்னு கூப்பிட்டேன் அண்ணன் இந்த வாட்டி சென்னையில் நான் ஒரு கூட்டம் போறேன் மீளாது விழாக்குன்னு மீளாது விழா கூடாதுன்னு சொல்கிறாங்க வேண்டாம் என்ன ஆனா இவனுக்கு மீலாது விழா கூட்டத்துக்கு போய் முதல்வருக்கு முன்னாடி லைன் கட்டி நின்றுட்டா உட்காண்டான் அங்க நபிகள் நாயகத்தை இல்லை முதல்வரை பாராட்டுறதுதான் போட்டி நீயா நானா போட்டி இதெல்லாம் நான் சும்மா சொல்லிங்க சத்தியமா நடந்தது சரி உலமா சபை தலைவர் வந்திருக்காரு இது அவராட்டம் கடைசியா பேசும்போது ஏண்டா நாதாரி பேசுங்களே ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஏண்டா இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னு சொல்லி சொல்வாருன்னு பார்த்தா அவரு இவனுங்களை மிஞ்சிய பாராட்டு முதல்வரை இவரு மிஞ்சி பாராட்டு இப்ப ரெண்டு நாளைக்கு தான் கேட்டேன் எது நமக்கான அரசியல் அண்ணன் சீமான வச்சு நடத்தினேன் அதேமாரி எது நமக்கான அரசியல் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் முஸ்லீமுக்கு துரோகமா தியாகமா இதை பற்றி விவாதம் பண்ணோம் அந்த உலமா சபை தலைவர் ராஜாமுன்ன ரஹீம் நானு இந்த அரசியலுக்கெல்லாம் வரல பாடுறேன் ஆனா அங்க முதல்வருக்கு முன்னாடி நிறுத்தி அந்த அரசியல் பேசுற ஐயா மனுஷன் இது எந்த மாதிரி அரசியலை இன்று தமிழ்நாட்டில் போகுதுன்னு சொன்னா நாளைக்கு இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆர் எஸ் எஸ் காட்டி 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 இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமைகள் முழுக்க மழுக்கடிக்கப்படும் என்பதை இந்த இடத்துல மறுபடியும் சொல்லி நான் நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் தெளிவா இருக்கணும் பிஜேபி காட்டி அவனா சொன்ன செருப்பு கேட்டே அடிக்கணும் பிஜேபி உங்களை விட எங்களுக்கு தெரியாது உனக்கு பிஜேபி ஆர் என்பது அரசியல் எங்களுக்கு உணர்வோட உறுத்திய உரம்டாது அது நாங்க வாழ்கிற சாகரவில பிஜேபி அரசு எதிர்ப்போம் நீ சொல்லி நாங்க எதிர்க்க வேண்டியது இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பளித்தா தான் நல்லுல நன்றி கூறுகிறீர்கள்